இலங்கை அரசாங்கம் இலங்கையில் வீடுகளை சொந்தமாக வைத்திருந்து அதில் குடியிருக்கின்ற நபர்களுக்கு குடியிருப்பாளர் வரி என்ற ஒரு புதிய வரியினை இலங்கையில் அறிமுகப்படுத்த இருக்கின்றது. இன்றைய இந்த பதிவில் இந்த வரி தொடர்பான சில விடயங்களைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பொருளாதார ரீதியில் இலங்கை வங்குரோத்து நிலையினை அடைந்ததைத் தொடர்ந்து இலங்கை ஐஎம்எஃபிடம் கடன்களை கேட்டிருந்தது. ஐஎம்எஃப் இலங்கைக்கு கடன்களை வழங்குவதற்கு பல்வேறுபட்ட நிபந்தனைகளையும் வழங்கியிருந்தது. அதிலும் குறிப்பாக இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வருமானத்தினை அதிகரிப்பதற்காக வரி வருமானங்களை அதிகரிக்க வேண்டும் என்பதை மிகவும் முக்கியமாக வலியுறுத்தியிருந்தது. இதனை ஏற்றுக்கொண்ட இலங்கை அரசாங்கமும் இலங்கையினுடைய வரி கட்டமைப்பில் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக வருமான வரி தொடர்பாக பல்வேறுபட்ட சீர்திருத்தங்கள் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இலங்கை தான் சொன்ன பொருளாதார சீர்திருத்தங்களை செம்மையாக கடைபிடிக்கின்றது என்பதில் திருப்தி கொண்ட ஐஎம்எஃப் இலங்கைக்கு கட்டங்கட்டமாக கடன்களை வழங்குவதென்று தீர்மானித்திருந்தது. இதன்படி இதுவரை இலங்கை அரசாங்கம் இரண்டு கட்டமாக கடன்களை பெற்றிருந்தது. கடந்த வாரம் இலங்கைக்கு மூன்றாம் கட்ட கடனை வழங்குவதற்கு ஏதுவாக ஐஎம்எஃபினுடைய நிபுணர் குழு கொழும்புக்கு வந்திருந்தது. கொழும்புக்கு வந்த நிபுணர் குழு இலங்கையினுடைய பொருளாதார மீட்சி தொடர்பான நடவடிக்கைகள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த ஆய்வுகளை நிறைவு செய்த அந்த நிபுணர் குழு இலங்கை அரசாங்கத்துக்கு சில முன்மொழிவுகளை முன்வைத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் இலங்கை அரசாங்கம் குடியிருப்பாளர்கள் மீது வரியினை விதிக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. குடியிருப்பாளர்கள் மீது விதிக்கப்படுகின்ற இந்த வரியினை ஆங்கிலத்தில் imputed tax என்று அழைக்கின்றனர். உங்களுக்கு இலங்கையில் சொந்தமாக ஒரு வீடு இருந்தால் அந்த வீட்டில் நீங்கள் குடியிருந்தாலும் சரி, அல்லது அந்த வீட்டினை நீங்கள் பூட்டி வைத்திருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் நீங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த வீட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட வரியினை செலுத்த வேண்டிய நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த குடியிருப்பாளர்கள் மீதான வரி எவ்வாறு கணிப்பீடு செய்யப்படுகின்றது என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் நான் உங்களுக்கு சொன்னால் இது இலகுவாக விளங்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏ என்ற ஒரு நபர் சொந்தமாக ஒரு வீட்டினை வைத்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் இந்த வீட்டினை கட்டுவதற்கு வங்கியில் கடன் ஒன்றினையும் பெற்றிருந்தார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த கடனுக்காக மாதம் பதினையாயிரம் ரூபாய் அவர் வங்கிக்கு செலுத்த வேண்டியிருக்கின்றது என்றும் வைத்துக் கொள்வோம். இதேவேளை இந்த வீட்டினை பராமரிப்பதற்கு அவருக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுகின்றது என்றும் வைத்துக் கொள்வோம். ஏ என்ற நபர் இந்த வீட்டில் குடியிருப்பதற்கு ஆக மொத்தம் மாதாந்தம் இருபதாயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கின்றது. அது அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் கூட அவர் மாதாந்தம் இருபதாயிரம் ரூபாவினை தனது வீட்டுக்காக செலவழிக்க வேண்டியிருக்கின்றது. இதேவேளை ஏ என்ற நபர் வசிக்கின்ற இதே பிரதேசத்தில் ஏ என்ற நபருடைய வீட்டினை போன்ற ஒரு வீட்டினை வாடகைக்கு பெற வேண்டுமாயின் முப்பதாயிரம் ரூபாய் ஒருவர் செலவழிக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். சொந்த வீட்டில் ஏ இருப்பதால் அவருக்கு மாதாந்தம் இருபதாயிரம் ரூபாய் செலவு ஏற்படுகின்றது.
இதேவேளை இதே பிரதேசத்தில் ஒருவர் வாடகைக்கு இருக்கின்ற பொழுது அவருக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவு ஏற்படுகின்றது. இப்பொழுது ஏ என்ற நபர் தனது சொந்த வீட்டில் இருப்பதால் பத்தாயிரம் ரூபாவினை லாபமாக பெறுகின்றார். தற்பொழுது ஏ என்ற நபர் பெறுகின்ற இந்த லாபத் தொகையின் மீதே இலங்கை அரசாங்கம் வரி விதிக்க உள்ளது. இதேவேளை ஒருவர் கடன் பெறாது தனது சொந்த சேமிப்பு பணத்திலிருந்து ஒரு வீட்டினை கட்டியிருந்தால் அல்லது அவருடைய உறவினர்கள் யாராவது அவருக்கு நன்கொடையாக பணத்தினை வழங்கி அவர் வீட்டினை கட்டியிருந்தால் அந்த வீட்டினை வாடகைக்கு விட்டால் எவ்வளவு பணத்தினை ஏ என்ற நபர் பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த பணத்திற்கு அவர் வரி செலுத்த வேண்டும். இந்த வரி பற்றி சுருக்கமாக கூறினால், இலங்கையில் ஒருவர் சொந்தமாக வீடு வைத்திருந்து அந்த வீட்டில் அவர் குடியிருந்தால் கட்டாயமாக அவர் இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த குடியிருப்பாளர் வரியினை செலுத்த வேண்டும். ஆனாலும் இந்த வரி தொடர்பான சில விலக்களிப்புகளும் காணப்படுகின்றது. ஒரு நபர் தனது வீட்டினை வேறொரு நபருக்கு வாடகைக்கு வழங்கினால் அவர் இந்த வரியிலிருந்து விலக்களிக்கப்படுகின்றார். ஏனென்று சொன்னால் வாடகை பணமாக அவர் பெறுகின்ற பணத்திற்கு அவர் வருமான வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. எனவே ஒருவர் வீட்டினை வாடகைக்கு விடுகின்ற பொழுது அந்த வாடகை வீட்டுக்கு இந்த வரி விலக்கு வழங்கப்படுகின்றது. அதேவேளை சிறிய வீடுகளுக்கும் இந்த வரி விலக்கு வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த வீட்டுக்கான வாடகை காலத்துக்கு காலம் மீளாய்வு செய்யப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த வரி வருமானத்தில் உள்ளூர் அதிகார சபைகளான பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபைகளுக்கும் இந்த வரி வருமானத்தின் ஒரு பகுதி வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இலங்கையர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நபருக்கும் வீடு என்பது ஒரு கனவாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு நபரும் தான் இறப்பதற்கு முன்பு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டிலேயே தான் இறக்க வேண்டும் என்றே விரும்புகின்றனர். இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் இவ்வாறான வரியினை விதிக்கின்ற பொழுது சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு குடிமகனது கனவின் மீதும் இடி விழுந்து விடுகின்றது. மீண்டும் இன்னுமோர் காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.